இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் இரண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் திருவசனம். கடவுளின் சொல்லொன்னா கொடைக்காக அவருக்கு நன்றி உரித்தாக்குக. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நன்றி. நன்றி என்பது பயன் அடைந்தவர்கள் காட்ட வேண்டிய கடமை. நம்மை படைத்து காக்கின்ற கடவுளுக்கும் நாம் வாழ பயன்படுத்த படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றி என்று தினசரி நாம் நன்றி கூற வேண்டும். நாம் ஆராதிப்பது ஜீவனுள்ள, நம்மோடு உரையாடுகின்ற, நம் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு பதில் தருகின்ற இயேசுவை. நம் பெரும் சொத்தே அவர்தான். நம் சொத்து என்று கூறுவதை பார்க்கிலும் அவர்தான் நம்மை தேர்ந்து கொண்டு சொந்தமாக்கிக் கொண்டார் என்று கூறுவதுதான் சரியாக இருக்கும். அவர் தந்திருக்கின்ற இந்த உயிருக்காக, நல்ல கை கால்களுக்காக, படிப்புக்காக, வேலைக்காக, குடும்பத்திற்காக, வீடு, வாகனம், பிள்ளைகள், மற்ற எல்லா ஆசிர்வாதங்களுக்காக நாம் அவருக்கு நன்றிகள் பல செலுத்த வேண்டும். எத்தனையோ ஆசிர்வாதங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்திருப்பார் இல்லையா நம் இயேசு? அதில் மிகவும் முக்கியமான தலையாய பரிசு என்று எதை கருதுகிறீர்கள்? இந்த உலக ரீதியாக நீங்கள் அனுபவிக்கும் எந்த ஆசிர்வாதமும் கிடையாது. அது அவையெல்லாம் நிரந்தரமல்ல, ஒரு நாள் நிச்சயம் அழிந்து போகக்கூடியவை. ஆனால் எப்போதுமே அழியாத விண்ணக வாழ்வை நாம் சென்று அடைய நமக்கு கொடுத்திருக்கும் ரட்சிப்பு, செய்த பாவங்களிலிருந்து மன்னிப்பு, இவற்றின் நிச்சயம்தான் அது. அதன் மூலம் நாம் பரலோக வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ளலாம். இதுபோல இயேசு உங்களுக்காக தந்த எல்லாவற்றிற்காகவும் நன்றி செலுத்துவது அவசியம் என்பதைத்தான் இன்றைய திருவசனமும் கூறுகின்றது. கடவுளின் சொல்லொன்னா கொடைக்காக அவருக்கே நன்றி உரித்தாக்குக. இந்த நொடி நான் சொல்வதையெல்லாம் உங்கள் மனதிற்குள்ளேயே சொல்லி நன்றி செலுத்துங்கள் நம் இயேசுவிற்கு. இயேசுவே, நீர் தந்த அனுபவங்களுக்காக நன்றி, வாய்ப்புகளுக்காக நன்றி, உறவுகளுக்காக நன்றி, பாடங்களுக்காக நன்றி.
செல்வங்களுக்காக நன்றி, ஆரோக்கியத்திற்காக நன்றி, மகிழ்ச்சிக்காக நன்றி, நினைவுகளுக்காக நன்றி. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே. என்ன என் கூட சேர்ந்து சொன்னீர்களா? இதுபோல உங்கள் மனதில் எவற்றிற்காக எல்லாம் நீங்கள் இயேசுவை நன்றியோடு துதிக்க வேண்டும் என்று இந்த நொடி உங்களுக்கு தோன்றுகிறதோ அவை அனைத்தையுமே ஒன்றொன்றாக நினைவுபடுத்தி சொல்லி தினமும் குறைந்தது ஒரு ஐந்து நிமிடங்களாவது இயேசுவை துதியுங்கள். அதுபோல உங்களுடன் வாழும் உங்கள் மனைவிக்கு, கணவனுக்கு, பிள்ளைகளுக்கு, உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, உங்களிடம் வேலை செய்பவர்களுக்கு நீங்கள் சொல்ல மறந்த நன்றிகள் பல இருக்குமே. அதையெல்லாம் நினைவுபடுத்தி இன்று சொல்லுங்கள். இதை காண்கின்ற தேவனின் மனம் நிச்சயம் உங்களை குறித்து மகிழும். உங்களை வெறுப்பவர்களுக்கு கூட உங்கள் புன்னகையால் நன்றி என்ற பதில் அளியுங்கள். உங்கள் வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாமல் மாறும், சந்தோஷமாக இருக்கும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் எங்களுக்கு இன்று வரை அருளிய சொல்ல முடியாத ஈவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை பாதுகாத்து நடத்தும் தேவனே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.